இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்க்கான ஸ்குவாடை நம்ம இந்தியா வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு ஸ்குவாட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ பேட்டிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வழக்கம் போல் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, KL ராகுல்னு சொல்லி 5 பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேட்டிங்கில் சர்ஃப்ராஸ் கானுக்கும் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கங்க. போன தடவையே சர்ஃப்ராஸ் கானுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவர் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த தடவை கொடுப்பாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து ரிஷப் பண்ட், துருவ் ஜுரல் 2 பேரோட பேரை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் 2 பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரிஷப் பண்ட்டை தாங்க டீமில் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த மாதிரி இருக்கிற மேட்சை கூட மாற்றக்கூடிய திறமை வந்து அவருக்கு வந்துருக்கு. அதனால பண்ட்டுக்கு தான் வந்து சான்சஸ் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் இப்போ உள்நாட்டு லீக் எல்லாத்துலேயுமே பண்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொதப்பி இப்போ தான் ஒரு நல்ல கம்பேக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மனுஷன் இப்போ தான் ரீசெண்டாக வந்து 50 அடிச்சு அசத்துனாரு. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பிங்கும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதே மாதிரியே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. இல்லை சொதப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், துருவ் ஜுரலை வந்து டீமில் வந்து போட்டுருவாங்க. ஏன்னா துருவ் ஜுரலையும் ஒரு தடவை கூட நம்ம தப்பு கணக்கு போடவே முடியாது. போன தடவை துருவ் ஜுரலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி மனுஷன் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதனால் விக்கெட் கீப்பிங்கை பார்க்கும்போதும் 2 பேர்கிட்டையுமே ஒரு நல்ல திறமை வந்திருக்குங்க. இவங்க 2 பேரில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லைங்க. ஜடேஜா இருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, அப்புறம் யார் இருக்கா, நம்ம அஸ்வின் வந்து இருக்காரு. ஆமாங்க, நம்மளோட அஸ்வினை வந்து ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பயங்கர சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா எப்பயுமே அஸ்வினை வந்து பவுலர்ஸ் லிஸ்ட்ல தான் வந்து போடுவாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை உடச்செறிஞ்சு நான் பவுலர் மட்டும் இல்லைப்பா, நான் பேட்டிங்லேயும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன்னு அஸ்வின் வந்து பல இடத்துல அவர் ஆல்ரவுண்டர் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. இதனால தான் இவரை வந்து ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்காங்கங்க. இப்போ அதுக்கப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து குல்தீப் யாதவ், சிராஜ், பும்ரா, ஆகாஷ்தீப், எஸ் தயால்னு சொல்லி 5 பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. பவுலர்ஸில் எல்லாரும் இருக்கிறத விட நமக்கு பும்ரா இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங்காக வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா பும்ராவெல்லாம் பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட் ஸ்குவாடில் கண்டிப்பாக போட மாட்டாங்க, அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பங்களாதேஷ் கூட விளையாடுற டெஸ்ட்டும் முக்கியம்ப்பா, இதில் நான் இருப்பேன் அப்படின்னு பும்ராவை வந்து டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து போட்டிருக்காங்க.
உண்மையிலேயே நம்ம பங்களாதேஷ் கூட விளையாட போகிற டெஸ்ட் சீரிஸ் வந்து ரொம்பவே முக்கியங்க. பங்களாதேஷ் தானப்பா ஈஸியாக வீழ்த்திட்டு போயிட்டே இருக்கலான்னு நம்ம வந்து தப்பு கணக்கு போட முடியாது. ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராக அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானோட சொந்த மண்ணில் போய் பாகிஸ்தானை அசால்ட்டாக ஒயிட் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த டார்கெட் எங்களுக்கு இந்தியா தான் அப்படின்னு இந்த மாதிரி வேற சொல்லியிருக்காங்க. அதனால இது எல்லாத்தையுமே மனசில் வச்சு நம்ம பங்களாதேஷ் கூட எப்படியாவது டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணணுங்க. பங்களாதேஷ் கூட வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இருந்துக்கலாம். அடுத்து ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது ஒரு சில சறுக்களை சந்திச்சா கூட நமக்கு வந்து கவலை இல்லை. ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் கிட்டேயே தோத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்து ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து உருவாயிரும். அதனால நம்ம எப்படியாவது பங்களாதேஷ் கூட டெஸ்ட் சீரீஸில் வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட்டில் நம்ம இந்தியன் cricket டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஸ்குவாடில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.